மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளை மறுநாள் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற என் மண் என் மக்கள் யாத்திரையுடைய நிறைவு விழாவில் கலந்து கொண்டு அதை நிறைவு செய்திருக்கிறார்கள். தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற இந்த யாத்திரை எப்படி நாம் வெற்றிவேல் யாத்திரை மூலம் சட்டசபையில நான்கு எம்எல்ஏக்கள் சென்றார்களோ அதே போல இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக பாண்டிச்சேரியும் உட்பட நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில பா வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அங்கு செல்வார்கள். அதற்கான இந்த யாத்திரை ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி மக்கள் பேராதரவு கொண்டிருக்க கொடுத்திருக்கிறார்கள். நாளை மறுநாள் திருப்பூர் மாவட்டத்துல பல்லடம் பகுதியில இதுவரை அரசியல் கட்சிகள் எந்த அரசியல் கட்சிக்கும் செய்யாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு அந்த நிறைவு விழாவை நாம் நடத்தி இருக்கின்றோம். பொதுமக்கள், சகோதரிகள், இளைஞர்கள், விவசாயிகள், பட்டியலின மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் ஒரு பேராதரவு கொடுத்து கொண்டு அந்த நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த யாத்திரையினுடைய நிறைவு தமிழகத்தினுடைய அரசியலையே மாற்றி போடுகின்ற ஒரு யாத்திரையாக இந்த யாத்திரை இருக்கும்.
சார், சிட்டிங் எம்எல்ஏ விஜயதாரணி கொண்டு போயிருக்கீங்க, அவங்களுக்கு நாடாளுமன்ற வேட்பாளரா இல்ல மேலவை
பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி மிகவும் வேகமாக இன்றைக்கு தமிழகத்துல வளர்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் பாரதிய ஜனதா கட்சியின் மேல ஈர்க்கப்பட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய நல்லாட்சி, டெவலப்மெண்ட் ஆட்சியை விரும்பி அனை மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல நான் போன பத்து நாளைக்கு முன்னாடி பதினாறு முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு எம்பி பாரதிய ஜனதா கட்சியில டெல்லி இதே இடத்துல சேர்ந்தார்கள். நேற்றைக்கு நம்மளுடைய விளவங்கோடை சேர்ந்த சகோதரி திருமதி விஜயதாரணி அவர்கள் விஜயதாரணி அவர்கள் நேற்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கிறார்கள். அவர்களை பாரதிய ஜனதா கட்சி அன்போடு வரவேற்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேட்பாளரா அறிவிக்கிறாரு?
அது எங்களுடைய பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தளவுக்கு
சிட்டிங் எம்எல்ஏ முன்ன எத்தனை எம்எல்ஏ பேசிருக்கீங்க சார்? இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில கொண்டு அதிமுக கொண்டு போயிருக்கீங்க.
பொறுத்திருந்து பாருங்க, எவ்வளவு பேர் பாரதிய ஜனதா கட்சியில வந்து ஏங்க பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
கூட்டணி கூட்டணி பத்தி பேசணுமா சார்? கூட்டணி கூட்டணி முடிவா சார்?
கூட்டணி பத்தி எல்லாம் எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் முடிவெடுத்து அனுப்பியிருக்கிறார்.
சார், ஒரே கட்ட தேர்தல் நடத்தணும்னு நேற்று
நம்மளுடைய தமிழ்நாட்டுல வழக்கமா ஒரே கட்ட தேர்தல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நம்மளுடைய விருப்பமும் கூட.
One India one election model.
அது வந்து இப்போதைக்கு வந்து பார்த்திருக்கிறோம். அதுக்கான கருத்துக்கள் அந்த ஆணையம் கருத்துக்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பலதரப்பு மக்களும் அதை வரவேற்று அந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆணையம் என்ன பரிந்துரைகளை பரிந்துரைக்கிறார்களோ அதுபடி நல்லா
தேர்தல் கருத்தை நாற்பதும் நமது நாடும் நமது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல மக்கள் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி உயர்வு, அதே போல அவர்கள் சொன்னதை செய்யல, தேர்தல் அறிக்கையில சொன்னது ஒன்ன கூட செய்யல. அதே போல மின்சார கட்டணம், சொத்து வரி கட்டணம், நில வரி கட்டணம், இது எல்லாம் மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முந்நூறு ரூபாய்க்கு ஒரு கிரா வீட்டுக்கு வந்த கரண்ட் கட்டணம் இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு சாதாரண சின்ன குடும்பத்துல, ஏழ்மை குடும்பத்தில் இருக்கிறவர்கள் வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலையும் திமுக மேலையும், அதாவது ஊழல் திமுக மேல மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் வெளிப்படும் நாற்பது தொகுதிகளிலுமே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.